இன்னைக்கு உரப்படை தாங்க செய்ய போகிறோம். அதுக்கு 1 கப்பு இட்லி அரிசி, அரை கப்பு கடலைப்பருப்பு, அரை கப்பு துவரம் பருப்பு, 1 ஸ்பூன் பாசிப்பருப்பு, 1 ஸ்பூன் உளுத்தம் பருப்பு சேர்த்து மிளகா வத்தலையும் சேர்த்து 2 மணி நேரம் ஊற வச்சு 2 ஸ்பூன் சோம்பு, 3 பூண்டு பல்லையும் சேர்த்து கொஞ்சம் நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கணுங்க. இந்த அடைக்கு பார்த்தீங்கன்னா சின்ன வெங்காயம் தாங்க சேர்க்கணும். நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி 2 கொத்து கருவேப்பிலையும் அப்படியே 2 ஒன்றுமா கிள்ளி சேர்த்து கொஞ்சம் தேங்காய் துருவலையும் சேர்த்து, அடைனாவே முருங்கைக்கீரை தாங்க, அது இல்லாதது அடையா. ஒரு கைப்பிடி முருங்கைக்கீரை, கொஞ்சம் சால்ட்டு, பெருங்காயத்தூள் சேர்த்து ஒரு விஸ்கை வச்சு கலக்கு கலக்குன்னு கலக்கி விட்டு அப்படியே இந்த பக்கம் தோசைக்கல்ல காய விட்டு 2 கரண்டி மாவை மொண்டு ஊற்றி அப்படியே நைஸாக தேய் தேய்ன்னு தேய்ச்சி விட்டு அப்படியே அது மேலே அப்படியே கொஞ்சமாக எண்ணெயை தெளித்து விட்டு அடுப்பை மீடியமாகவும் இல்லாத சிம்மிலும் இல்லாத ஒரு லெவலாக வச்சு அதை அப்படியே செவக்க செவக்க எடுத்து ஒரு பெரட்டை பெரட்டி போடணுங்க. அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா கெட்டியாக அரைச்சி அடை மாதிரி தட்டுவாங்க. இப்போ உள்ள பிள்ளைங்க அது மாதிரி சாப்பிட மாட்டேங்குது. அதனால் கொஞ்சம் தண்ணியாக அரைச்சி கொஞ்சம் நைஸாக ஊற்றி எடுத்தால் தான் சாப்பிடுதுங்க. இதுக்கு பார்த்தீங்கன்னா தொட்டு சாப்பிட சட்னி வேணும்ல. தேங்காவை அரைச்சி விட்டு ஒரு சட்னியை வச்சா அப்படியே பிச்சு வச்சு சாப்பிடும்போது அந்த தேங்காய் சட்னிக்கும் அந்த அடைக்கும் அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. அப்போல்லாம் ஆட்டுக்கல்ல அரைச்சி சுடுவாங்க, அது இதை விட டேஸ்ட்டாக இருக்கும். இன்னைக்கு இதை சாப்பிட்டுடுவோம், நாளை சந்திப்போம்.